இந்த ராசிக்காரங்க ஒரு தான் தோன்றுன்னே சொல்லலாங்க. ஒரு சுயம்பு, யார் தயவும் இல்லாம வாழ்ந்து காட்டக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. எல்லாரும் வேணும்னு ஆதரவு காட்டக்கூடியவங்களும் இவங்க தான். இவங்களை யாராவது கோபப்படுத்தினா யாருமே வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போகக்கூடிய குணம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க தான் சொல்லலாங்க. பெரும்பாலுமே எல்லாரோட ஒரு வித்தியாசமான தனித்தன்மை பழக்க வழக்கம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. சாதாரண விஷயத்த கூட சுவாரஸ்யமான சம்பவமா சொல்லி எல்லாருமே கவர்றதுலையும் இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அறிவு கூர்மை சிறப்பாக இருக்கும் இந்த ராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்குமே. ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதில் பொறுத்த வரைக்குமே ஒரு சிறந்த அறிவு படைச்சவங்களா, சுய சிந்தனை கொண்டிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீக வழிபாடு அதிகம் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். இயற்கையிலேயே புதுசு புதுசாக சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. அமைதியாக இருப்பாங்க, யார்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வாய் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாதுவாக தான் இருப்பாங்க. ஆனால் கோபத்தை அடுத்தடுத்து தூண்டிக்கிட்டே இருந்தா இவங்களுடைய கோபங்கிறது எதிராளியால் தாங்க முடியாதுன்னு சொல்லலாம். பகுத்தறியக்கூடிய திறன் இருக்கிறதால எப்படி எதிராளியை சாய்க்கணுங்கிறதுலையும் கணக்கு போட்டு வச்சிருக்கிறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. நிறைய கற்பனை திறன், அறிவு சார்ந்த திறன் எல்லாமே கொட்டி கிடக்கும் இந்த ராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்குமே. நிறைய திறமை இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாதுன்னு சொல்லலாங்க. ஆனால் சரியாக அவங்க வெளிப்படுத்துகிற பட்சத்தில் இவங்களுடைய வளர்ச்சிங்கிறது அபாரமாக நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் பார்க்காம பழகக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லாரையுமே சரிசமமாக பாவிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. தனக்குன்னு ஒன்று ஏற்படுத்துறதை விட, தான் குடும்பத்துக்குன்னு ஒன்று எதிர்பார் ஏற்படுத்துறதை விட சமுதாயத்துக்குன்னு ஏற்படுத்தக்கூடிய ஒரு குணங்கிறது உண்மையிலே இந்த ராசிக்காரங்கிட்ட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ராசிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்ப ராசி அன்பர்கள் தாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. பெற்றோர்கள், சகோதரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரோடையும் இணைஞ்சிருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இவங்க தான். தனியாக இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருங்க இந்த ராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்குமே. எது வேண்டாம், எது குழந்தை குழந்தையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எது குழந்தைகளுக்கு வேண்டும் வேண்டாம், குடும்ப வாழ்க்கைக்கு எது வேண்டும் வேண்டாங்கிறதுல நல்லா தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இதனாலேயே குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சீர சிறப்பாக வரக்கூடிய யோகம் உண்டு. பெரும்பாலுமே குடும்ப வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டியும் ஒட்டாமல் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணை மேலே, குடும்பத்து மேலே பற்று இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் இந்த ராசிக்காரங்களுக்கு தெரியாது. ஆனாலுமே ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. கும்பராசி அன்பர்கள் எந்த நாளுமே நீங்கள் மறக்காமல் வழிபடக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடுகள் ஒன்று என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருப்பதி போய் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி குல தெய்வ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. திருக்குவானை காவலில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறதும், வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்கிறதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தான் எல்லா தெய்வ வழிபாடுகளும் இந்த குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் சரியாக கடைபிடிச்சிட்டு வர பாருங்க.
நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம இந்த பதிவுல மேலுமே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய பேர் என்ன, உங்க ஊர் என்ன, நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு தான் போங்களே, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கடன் சுமை குறைஞ்சு வருங்க. நிதி நிலைமை சிறப்பா இருக்குது. சேமிப்புங்கிறது ஓரளவுக்கு இந்த நேரம் நீங்க ஏற்படுத்தலாம். ஏன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சுப செலவு காத்திருக்குது. சேமிப்புக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. பெரும்பாலுமே சேமிப்பு நீங்க கொண்டு வந்துட்டாலே போதும், தன்னால சிக்கனமும் உங்களுக்கு வந்துருன்னு சொல்லலாங்க. வேலையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு நிறைய வேலை சுமை இருக்குங்க. பெரிய அளவில் உங்களுக்கு சுமையை காத்திருக்க கொடுக்க காத்திருக்கிறாங்க. அதனால எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் திட்டம் போட்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி வேலை அதிகமாக இருக்கிறதால உடம்புல அசதியும் அதிகமாக தான் இருக்கும். உடம்புல ஆரோக்கியம் கெட்டு போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கத்தை இந்த நேரம் நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இந்த நேரம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சரியான நேரத்துக்கு ஓய்வு எடுத்துக்கிறதும் கொஞ்சம் நல்லது. இதனால உங்களுக்கு உடல் நலனில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. வேலை முக்கியம்தான், அதே அளவுக்கு ஆரோக்கியமும் முக்கியம். இது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க. தினமுமே ஓய்வு கொடுக்க இந்த நேரம் மறந்துடாதீங்க. இந்த நேரம் பெருமாள் வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது கூடவே பல நன்மை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக கும்ப ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பதினொன்றுக்குரிய குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்க்களமா அமர்ந்திருக்கிறார். சுப செய்தி உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்க ராசியை பார்க்கறதால இந்த நேரம் ஏழு அதிகம் இருந்தாலும் பாதிப்பு இல்லாம இல்லைங்க. இந்த நேரம் உங்களுடைய ராசி அதிபதியாலேயே நன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தெய்வ சிந்தனை உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இதனால மனசுல எத்தனை கவலை இருந்தாலும் தீர்ந்து விடக்கூடிய ஒரு யோகம், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதனால முன்னேற்ற பாதங்கிறது கண்டிப்பா உண்டுங்க. புதனும் சூரியனும் இணைஞ்சு ரிஷபத்துல இருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சந்தோஷமான தருணம் தான். நண்பர்கள் வகையில உதவி கிடைக்கும். ஆறுல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த நேரம் நீங்க எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, எந்த தேர்வு விஷயங்களை நீங்க ஈடுபட்டாலும் சரி, போட்டி தேர்வா இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, வெற்றிங்கிறது உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்றீங்கனாலும் சாதகமான பலன் கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கனாலும் வெற்றி உங்களுக்கு தான். தாய் வழி உறவுகளோட இந்த நேரம் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் இந்த நேரம் ராசியில இருக்கிறதால கஷ்டங்கிறது குறைஞ்சு வருங்க. பெரும்பாலுமே உங்க ராசிநாதன் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகப்படியான படிப்பினையை கொடுத்துட்டு தான் இருக்கிறார். அவர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எந்த சிரமமான சூழ்நிலை வந்தாலும் சரி, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களா, கடுமையான உழைப்பு கொடுக்குறாங்களாங்கிறத எதிர்பார்ப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, கும்ப ராசி அன்பர்களுக்கு கஷ்டங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல மாற்றம் தான் நம்புங்க. மனசுல நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நீங்க நல்லதை நினைக்க ஆரம்பிச்சிட்டாலும் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். பொருளாதார நிறைவும் தரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆதிக்கத்தை விட ஜென்ம ராசியில ராகு அமர்ந்திருக்கிறாரு. இந்த நேரம் எதுவுமே உங்களால ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாது. மனசு குழம்பிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத கற்பனை எல்லாமே மனசுல போட்டு நீங்க குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நேரம் எதுக்குமே அவசரப்படாதீங்க. நான்குல சூரியன் இருக்கிறதால இந்த நேரம் நீங்க சாதாரணமா இருந்தா கூட தேவையில்லாத விரோதம் வளரும். ஏற்கனவே சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறது ஒண்ணும் இல்லாம இருக்கிறது ஒண்ணு மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மேல வீணான பழி சுமத்த தான் காத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல நீங்க சாதாரணமா பேசினா கூட விரோதம் தான் வளரும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த நேரம் பேசாம இருந்துக்கிறது நல்லது. அதாவது மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது தெளிவா சொல்லணும்னா இந்த நேரம் யார்கிட்டயுமே அதிகமா பேசாதீங்க. கொஞ்சம் நீங்க பொறுமையா இருக்க பாருங்க. ஏழுல கேது இருக்கிறதால கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மனசாப வருங்க. ஏன்னா உங்களை உங்க வாழ்க்கை துணை புரிஞ்சுக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவு தான். நீங்க கோபப்படுறது வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை புரியாதனால நீங்க கோபப்பட்டாலும் அது வீண் தான். அதனால கோபப்படாதீங்க. மனக்கசப்பு தான் வளரும். கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறதில்ல. இதுதான் உண்மை. கொஞ்சம் பேச்சில் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு இந்த வழிபாடுகள் எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான வழிபாடு பெண் தெய்வ வழிபாடு நீங்க செய்யறது தான். வீட்டுக்கு பக்கத்துல அம்பாள் ஆலயில இருந்தா தொடர்ந்து நீங்க தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கிறதால ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நீங்க துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு வர்றது நல்லது. இதனால நீங்க இது வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பா கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க என்னதான் பாடுபட்டாலுமே இந்த நேரம் உங்களை மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. மனசு ஏதாவது ஒரு வகையில நோகடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்னதாக கொஞ்சம் விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வாகன பயணங்கிறது கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. இரவு நேர பயணமா இருந்தா வேண்டாம். சந்திர பகவான் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்லது கெட்டதமா கொஞ்சம் கலந்து தரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்க ராசி அதிபதியால நல்ல பலன் தான். வீடு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டை ஒரு புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு, சின்ன மராமத்து பணியாவது இந்த வாரத்தில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வாங்கி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகப்படியான ஆசை வார்த்தை காட்டி உங்களை குழப்புவாங்க. அவங்கள நம்பிடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அந்தஸ்தை உயர்த்தி காட்டுறங்கிறதுக்காக ஆடம்பர செலவு செஞ்சிடாதீங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்படணும். அதுவுமே இந்த காலம் ஏழரை காலமாக இருக்கிறதால கொஞ்சம் பணங்கிறது எதுக்கு தான் செலவாகுதுன்னு தெரியாது, தேவையில்லாத செலவு தான் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் திட்டங்கள் நீங்கள் போடுறது இந்த நேரம் சரியாக இருந்துட்டா உங்களுக்கு சிறப்புங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் அடிக்கடி கோபிச்சுக்குவாங்க. அதனால முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் எந்த தட்டுப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போடுறதுங்க மாதிரி தான். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு வெளியூர்லேருந்து ஒரு நல்ல சாதகமான செய்திங்கிறது இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ராசிக்குள்ள சனி ராகு குரு பார்வை இருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் எல்லாமே இந்த நேரத்தில் கொஞ்சம் குறைஞ்சு தான் இருக்கும். குடும்பத்தில் சுப செய்தி காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பிள்ளைகளுடைய வழியிலையும் நல்ல மாற்றம் காத்திருக்குது. பிள்ளைகள் விருப்பப்பட்ட மாதிரி பள்ளி கல்லூரிகளை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லாமல் இந்த நேரத்தில் இல்லை, நல்ல மாற்றம் தான். தடப்பட்ட பல விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலையும் நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்கள் எல்லாருக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பயப்படாமல் செயல்படுங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி ஆகும். குரு பார்வை உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, உங்கள் முயற்சி வெற்றியாகும். திருமண வயசுக்காரங்களுக்கு இந்த நேரம் வரன் நல்லபடியாக அமையும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சால்பி சாதிப்பீங்க. திட்டமிட்டபடி வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் தொழிலையும் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் உங்கள் மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். அதனால மனசுல நேர்மறை சிந்தனையால் ஆள பாருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.